திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுல இருந்து யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சோதனை இன்றைக்கு வட மாநிலங்கள்ல கல்விப்பட்டிருக்கோம் கள்ள துப்பாக்கி இன்னைக்கு ராணிப்பேட்டையில துப்பாக்கியால் சொல்றது இது போன்ற இன்னும் போல மருந்து பழக்கம் புலிப்படைகள் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமான தமிழகம் இந்த திமுக ஆட்சியில இந்த விடியாத ஆட்சியில போய்கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் இதற்கு ஒரு முடிவு பெறுவார்கள்

கரும்பாறையில் நிறுவ துறையை பெற்று தரணும்னு இந்த கோரிக்கை அவர் அப்படியே ஓரமாக போட்டதுனால் இன்றைக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு போகிறப்ப அவர்கள் அவர்கிட்ட மனு கொடுத்து அதை பற்றி பேச வந்தப்போ அவர்களெல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள் முதல்வர் நிறைவேற்றவில்லை என்று தந்தை மாவட்டத்திலேயே அவர் தந்தை மாவட்டக்காரர் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர் டெல்டாவை சேர்ந்தார் டெல்டாவில் விவசாயிகள் ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு நிறைமை இருக்கிறது எதற்காக சொல்றதுன்னா தேர்தல் நேரத்துல அவரு கரும்பாலைகள்ல நிலுவைத் தொகையெல்லாம் பெற்றுத் தருவோம்னு வாக்குறுதி சொன்னாரு கரும்புக்கு உரிய விலை நெல்லுக்கு உரிய விலை கொடுக்கப்படும் சொன்னாரு இது போல அனைத்து தரப்பு மக்கள் இருக்கும் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் நெசவாளர்கள் மின் மின்துறை ஊழியர்கள் அனைத்து ஊழியர்களும் ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு தேர்தல் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியாக சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்று போராடி சாலைக்கு வராதவர்களே இல்லை என்கிற சூழ்நிலையும் தமிழ்நாடு இதுவரை இப்படி ஒரு மோசமான ஒரு மக்கள் நலனில் அக்கறை அக்கறை இல்லாத ஒரு குடும்ப நலனை மாத்திரம் கொண்ட ஒரு ஆட்சியாக நடைபெறுகிறது இதற்கு நல்ல முடிவை இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள் இன்னும் சொல்ல போனா கூட்டணி கட்சியை சேர்ந்த தமிழ் சிபிஎம் தலைவரே மாநில தலைவர் சண்முகமே சண்முகம் தான் அவரு சண்முகம் அவர்களே இன்னைக்கு தொலைக்காட்சியில் பேட்டி பார்க்கிற இந்த ஆட்சி அடுத்த தேர்தல தைரியமாக சந்திக்கணும்னா திமுக எல்லா சொன்ன எல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லுகிற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கு பாஜக கூட்டணியில சர்பிரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திர சொல்லியிருந்தாரு அந்த சர்பிரைஸ் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு பேசு பேசு அது என்ன சார் நாங்க ஏற்கனவே என்ன கூட்டணியில இருக்க வேற சர்பிரைஸ் இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் பொது தேர்தல் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால் தான் நாட்டிற்கு வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உகந்தது என்கிற முறையில நாங்கள் இந்த கூட்டணியில இருக்கின்றோம்

இன்னொரு கட்சியை பற்றி அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி யாராவது எது விமர்சித்தால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம் நம்மை பற்றி எதுவும் சொல்லாத ஒரு கட்சியை பார்த்து நாம் ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து